இறையேசுவில் பிரியமானவர்களே, AndradaUnavu நிகழ்ச்சி வழியாக இன்றைய நாளில் உங்களோடு இறை வார்த்தையை பகிர்ந்து கொள்வதில் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்துவினுடைய கலிலேய பணியின் துவக்கத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த பகுதியினுடைய பின்னணி சொல்லுகிற செய்தி என்ன? இயேசு கிறிஸ்து திருமுழுக்கு பெறுகிறார். திருமுழுக்கு பெற்ற இயேசு கிறிஸ்து அலகையின் சோதனைக்கு உட்பட்டு அத்துணை சோதனைகளிலும் அவர் வெற்றி அடைகிறார். இறை வார்த்தை மிக தெளிவாய் குறிப்பிடுகிறது. ஆவியானவருடைய வல்லமை உடையவராய் இயேசு கிறிஸ்து கலிலேய பகுதியை நோக்கி அவர் செல்கிறார். அப்படி செல்கையில் முதல் முறையாக அவர் தான் பிறந்து வளர்ந்த நாசரேத்து என்னும் ஊருக்கு செல்கிறார். தொழுகை கூடத்தில் அமர்ந்து எசாயாவின் இறை வார்த்தைகளை அவர் எடுத்து வாசிக்கிறார். அந்த மக்களுக்கு மிகவும் பரிச்சயமான இறை வார்த்தை பகுதியை இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு முன்னால் அதிகாரத்தோடு போதிக்கிறார். ஏழைகளுக்கு நற்செய்தியும், ஒடுக்கப்பட்டோருக்கும் சிறைப்பட்டோருக்கும் விடுதலையும், பார்வை இல்லாதவர்களுக்கு பார்வையும், ஆண்டவருடைய அருள் தரும் ஆண்டினையும் இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் கலிலேய பகுதியிலே தொழுகை கூடத்தில் அவர் முழங்குகிறார். இயேசுவினுடைய வார்த்தையை கேட்ட மக்கள் அனைவரும் வியப்பில் ஆழ்ந்து போகிறார்கள். தொழுகை கூடத்தில் இருந்த எல்லா மக்களுடைய பார்வையும் இயேசுவின் மேல் இருந்தது என சொல்லி வாசிக்க கேட்டோமே. ஆனால் இந்த ஒரு பார்வை நற்செய்தி இறுதியில் அப்படியே மாறுகிறது. அவர்கள் இயேசுவை கொலை செய்வதற்கு முயல்கிறார்கள். ஏன் இந்த ஒரு மாற்றம்? இடையில் என்ன நடந்தது என்பதுதான் ஆழமாய் சிந்திக்க வேண்டிய ஒன்று. ஆம், இறை வார்த்தையை இயேசு வாசித்த பொழுது அங்கே முரண்பாடுகள் எழவில்லை. நீங்கள் கேட்ட இறைவாக்கு இன்று நிறைவேறியது என சொன்னார். ஆனால் அந்த இறை வார்த்தைக்கு இயேசு கொடுத்த விளக்கம்தான் மக்கள் மத்தியில் அவருக்கான பகையை சம்பாதித்து கொடுத்தது. அவர் என்ன சொன்னார்? நீங்கள் கேட்ட இறை வார்த்தையில் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார் என சொல்லியிருந்தால் பரவாயில்லை. அவர் கொடுத்த விளக்கத்தில் இரண்டு விளக்கங்களிலுமேயே பிற இனத்து மக்களை கடவுளுடைய அன்பிற்கு உரியவர்களாய் அவர் இணைத்துக் கொள்ளுகிறார். சாரிபாத் நகர கைம்பெண்ணையும் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட நாமானையும் இயேசு கிறிஸ்து மேற்கோள் காட்டியதுதான் இன்றைய நாளில் அம்மக்களிடத்தில் இயேசு தன் பகையை சம்பாதிப்பதற்கான மிக முக்கிய காரணம். ஏனெனில் கடவுள் எங்களை தேர்ந்து கொண்டார், கடவுள் எங்களை அழைத்தார் என நம்பிய மக்களுக்கு பிற இனத்து மக்களை மனமுவந்து ஏற்றுக்கொள்வதில் மிகப்பெரிய தயக்கம் இருந்தது. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து தன் விளக்கத்திலே இஸ்ரேல் மக்கள் மத்தியில் கடவுள் செய்த அரும்பெரும் காரியங்களை அவர் எடுத்து மேற்கோள் காட்டவில்லை. மாறாக கடவுளை எல்லோருக்கும் பொதுவானவராய் அவர் காண்பிக்கிறார். நற்செய்தியில் இயேசு குறிப்பிடுவார், இந்த மந்தையை சேராத ஆடுகளும் உண்டு, அவைக்கும் நான் பணியாற்ற வேண்டும் என சொல்லுவாரே. இதோ இந்த நாளில் இஸ்ரேல் மக்கள் என்கின்ற மந்தையை சேராத பிற இனத்து மக்களையும் கடவுளுடைய அன்பிற்கு உரியவர்களாய் இயேசு கிறிஸ்து தொழுகை கூடத்தில் மக்களுக்கு முன்னால் அவர் படம் பிடித்து காண்பிக்கிறார். அன்பர்களே, கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி என்ன?
கடவுள் எனக்கு சொந்தம், நான் கடவுளுக்கு சொந்தம் என சொல்வதில் ஒரு தவறும் இல்லை. ஆனால் கடவுள் எங்களுக்கு மட்டுமே சொந்தம், நாங்கள் மட்டும்தான் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், மற்றவர்களுக்கு இந்த இடத்தில் இடமில்லை என்கின்ற பார்வை உண்மையிலேயே இயேசுவினுடைய பார்வையிலிருந்து அது மாறுபட்டிருக்கிறது. வானக தந்தையை காண்கிற பொழுது அவருடைய பிள்ளைகளாய் நாம் அனைவருமே ஒன்றிணைந்து இருக்க வேண்டும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து முதல் நாளிலேயே தன் பணியின் தொடக்கத்தில் அவர் மிக தெளிவாய் போதிக்கிறார். ஒருவேளை அவர் நினைத்திருந்தால் முதல் நாளில் மக்களுடைய நன்மதிப்பை பெற வேண்டும் என சொல்லி அவர்களுக்கு பிடித்தது போல அவர் போதித்திருக்கலாம். ஆனால் தன் பணியின் துவக்கத்திலேயே மிக தெளிவான பார்வையை மக்களுக்கு கொடுக்கிறார். யார் கடவுள், எதற்கு கடவுள் என்னை அனுப்பினார், கடவுளுடைய பணி என்பது எதன் வரை அது பாயும் என சொல்லி அவருடைய அன்பின் எல்லைக்குள் அந்நிய மக்களையும் அவர் உள்ளிழுத்துக் கொள்ளுகிறார். இப்படிப்பட்ட ஒரு பார்வைதான் இன்றைக்கு நாளில் வியப்போடு இயேசுவை பார்த்த மக்கள் அவரை கொலை செய்ய வேண்டும் என சொல்லி முயல்கிற அளவுக்கு அவரை தள்ளுகிறது. ஆக அன்பிற்குரியவர்களே, கடவுள் எல்லாருக்குமானவர். அந்த கடவுளை நோக்கி நாம் அனைவரையும் அழைத்து வருகிற பொழுதுதான் இறையாட்சி என்பது நம் மத்தியில் அது மலரும், முழு வல்லமையோடு அது செயல்படும். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.